அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிள்ளைங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்களுக்கு, அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கு, தலைவனின் தளபதிகளுக்கு மே 18னா என்ன, இந்த மாசம் எதுக்கான மாசம், இந்த மாசத்துல நம்மளாம் எப்படி இருக்கணும், எதுக்கு வந்து நவம்பர் 26னா என்ன, நவம்பர் 27னா என்ன, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் இனம்னா என்ன, மொழினா என்ன, கலாச்சாரம்னா என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அங்க இப்போ நமக்கு என்ன ஒரு பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிட்டு இருக்கிறோம்னா, இந்த ஒரு ஆங்கில படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஆங்கில படம் வந்து டப்பிங் செஞ்சு வந்தா அந்த படத்தெல்லாம் காட்டுவாங்க. நம்ம இப்போ ரொம்ப ஒரு நெருக்கடியான இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அந்த கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது சொல்லுவான் பாருங்க, திருப்பி ஒரு பதிவு, இப்போ மிகப்பெரிய ஒரு கடல் கொள்ளக்காரர்கள்லாம் சுத்தி நின்றுட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல நம்ம எப்படி தப்பிச்சு போக போறோம்னு தெரியல அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதே போல இப்ப இந்த சமகாலத்துல உள்ள அரசியல் மிகப்பெரிய ஒரு ரொம்ப ஒரு ஆபத்தான நிலையில போயிட்டு இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து சொல்லி வர்ணிச்சு அதை வந்து எப்படி நம்ம கொண்டு வந்து வெளியில போய் சேர்க்க போறோங்கிறதே நமக்கு தெரியல. இப்போ ஒரு காலகட்டங்கள் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் மேல சவாரி செய்தது காலங்கள் உண்டு. அந்த காலகட்டங்கள்ல தமிழ் மொழியின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் ஒரு பற்றும் வந்த காலங்கள் அது. அதை தான் வந்து திராவிடம் வந்து தன் வயப்படுத்தி கொண்டு நான் தான் இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்ப அவர்கள்னாச்சும் தமிழர்கள்னு தெரியும், யாரும் நம்ம முன்னோர்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு அவங்க தான் போய் நின்று வீரியமா நின்னாங்க. ஆனா இப்ப இந்த நவீன யுகத்துல தமிழ்னா தெரியல, தமிழர்கள்னா தெரியல. அண்ணன் சீமானின் தம்பிகள் நான் சொல்ல, உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி நான் பேசுறேன்னு. இல்ல ப்ரோ, இதெல்லாம் ரொம்ப ராங் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணில் குஞ்சுகள் இருக்காங்க பாருங்களேன், இவங்க இம்சை பெரிய இம்சையா இருக்கு. இப்ப நம்ம ஒரு வீடியோ ஒன்று நம்ம போடுறோம்னா, இப்போ வந்து நம்மளே வந்து ஒரு விமர்சிச்சு ஒரு வீடியோ போடுறாங்கன்னா கூட நான் பார்ப்பேன். பார்த்துட்டு என்ன செய்வேன், அதுல என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போம்ல. இவன் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறான். மே 18 நம்ம போட்டிருக்கோங்க, இவன் வந்து பேசிக்கிட்டு அதை வந்து கமெண்ட் இது போல உள்ளவன்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இதை ஒரு நடிகையை பத்தி போட்டு, இதுக்கு நீங்க என்ன செய்வீங்க, இந்த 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 இடத்துல நீங்க வந்து வென்றுவீங்களா, இங்க நீங்க வந்து ஒரு ஓட்டுனாச்சும் வந்து வென்று காட்டிடுங்க. அப்போதான் நான் நினைச்சேன், இந்த பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட்னு வித்துட்டு அந்த காசை எடுத்து அதுல சரக்கு அடிச்சுட்டு அது போய் படத்துல உட்காந்து மொத காட்சியில உட்காந்து ரசிகர் ஷோன்னு அதுல உட்காந்து அந்த ரசிகர் ஷோல என்ன பேசுனானே தெரியாம அந்த நடிகனுக்கு வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோட இருந்துகிட்டு இருக்கிறவன் அரசியலுக்கு வந்து அந்த அரசியலை வந்து இவங்க வந்து ஒரு கடைபிடிச்சு பின்னாடி போனாங்கன்னா அந்த கூட்டம் எவ்வளவு ஒரு கேவலமா இருக்குங்கிறத இப்ப சமகாலத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு மிக பெருச கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தை வச்சு என்ன செய்யறது? இங்க கொசுவும் நிறைய இருக்குது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈ நிறைய இருக்குது. ஆனா புலிகள் அவ்வளவு இல்லையே, யானைகள் அவ்வளவு இல்லையே. இந்த காட்டையும் நாட்டையும் உருவாக்குறதுக்கு வந்து வனவிலங்காக புலியும் யானையும் தேவைப்படுது இந்த நாட்டுல. கொசும் ஈக்களும் தேவையில்லை.
இன்னைக்கு அது போலதான் இவங்க இருக்கிறாங்க. இவங்களோட வருகை வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எதுக்குன்னே தெரியல, எனக்கு நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு டிக்கெட் வந்து அழுவாங்கல்ல, அதே ஒரு நிலைமையில தான் நீங்க இருக்கிறாங்க. நம்ம தான் அவங்களோட புஷியானந்த பேசுனது பார்த்தோமே. யார் புஷியானந்தன்னு கேக்குறீங்களா? இந்த 84, அந்த 84ஓட பிள்ளைங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மே 18 அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியலங்க. இப்ப அண்ணன் வந்து வந்த பிறகுதான், வந்துங்கிறோட வந்த பிறகுதான் கண்ட்ரிக்கும் நேசனுக்கும் உள்ள வித்தியாசம், தேசத்துக்கும் நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம், இனத்துக்கும் அந்த மதத்துக்கும் உள்ள வித்தியாசம், இதெல்லாம் வந்து எப்ப தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் இதுக்கு முன்னாடி எப்படி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, மொழி புலமை அப்படிம்பாங்க, சொல்ல போனா இங்கிலீஷ் நாலேஜ் அப்படிம்பாங்க. நாலேஜுக்கும் லாங்குவேஜுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத பகுத்து சொன்னவன் அண்ணன் சீமான். அவருக்கு நாங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம், அவரோட கரத்தை வந்து வலுப்படுத்தணும்னு நிக்கிறோம். எதுக்கு? அவர் சம்பாரிச்சு நேரா கொண்டு போய் கோடி கோடியா பணத்தை எடுத்துட்டு போய் நேரா ஒரு தனி விமானத்துல போய் அந்த தனி விமானத்துல இதெல்லாம் நல்லா பேசணும்னு வச்சுக்கல, அதுக்கப்புறம் நீ இன்னும் கொஞ்சம் சரக்கு அடிக்கிறாப்ப போயிடுவோம், அந்த அளவுக்கு நாங்க வந்து பேச வேண்டியதா இருக்கும். அதனால இந்த மாசத்துல நாங்க ஒண்ணு பேசுறோம் அப்படின்னோம்னா, ஒண்ணு பிடிச்சா பாருங்க, அப்படி கடந்து போயிடுங்க. உனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ வந்து முழுவதும் இந்த ஒரு அந்த ஐத்தலக்கடி அம்மா, அந்த கும்மா கும்மா கும்மாங்கிற அந்த எண்ணத்தெல்லாம் நீ இருந்துட்டு இருக்க, அந்த ஒரு எண்ணம் தான் உனக்கு முழுவதுமே ஓடிட்டு இருக்குது மனசுல. அதை வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து வென்று என்ன செய்து விட்டீர்கள், நீங்கள வெல்ல முடியுமா? நீ வென்று என்ன செய்வ? நீ ஒரு வேளை வென்றுட்டேன்னு வச்சுக்க, வென்று என்ன செய்வ? அன்னைக்கும் உன் படம் வெளியில வரணும்னாலோ இல்ல உனக்கு ஒரு ஆபத்துனாலோ சீமானும் சீமானின் தம்பிகள் தான் தேவைப்படுவாங்க, வேற யாரும் இல்லை. அப்ப இந்த இடத்துல என்ன உங்களுக்கு நீங்க ஒண்ணு பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமயங்கள்ல அவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு இந்த ஜெயலலிதா, இந்த அண்ணன் வந்து எம்ஜிஆர், இங்க வந்து கருணாநிதி, இது போல வந்து ஒரு ஆளுமைகள் தான் அந்த அளவுக்கு நாச்சும் இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதுக்கு என்னங்கிறதே தெரியல, இவங்களதான் பேசுறவங்க தெரியல, தெரியலன்னா அதை கத்துக்கணுங்கிறது தெரியல, இது போல நிலைமையில நின்று இருக்காங்க. ஆனா நம்மளாம் அப்படியா? நம்ம முழுமையா அண்ணன் சீமானின் பிள்ளைகள் இந்த நாட்டை வந்து ஒரு வலிமைப்படுத்துறதுக்கும் நாட்டை வளப்படுத்துறதுக்கும் உண்டான அனைத்து தகுதிகளோட நாங்க நின்றுட்டு இருக்கிறோம். இந்த நாட்டுல வென்று வந்தாதான் நீங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பல பேருக்கு மத்தியில நாங்க வெல்வதற்கு முன்னே நான் பல இடங்கள்ல சொல்றேனே, டாஸ்மாக் கடைகளை எத்தனை இழுத்து மூடி இருக்கிறோம், இங்க மலை கடத்தலை வந்து எவ்வளவு நாங்க நிறுத்தி இருக்கிறோம், மணல் கடத்தலை எவ்வளவு இடத்துல நாங்க வந்து நிறுத்தி இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, மே 18 நீங்க வந்து கொண்டாட்டம் நீங்க இல்ல, நான் சரியான ஆளு சொல்லுங்க பார்ப்போம், கொண்டாட்டம் நீங்க இல்ல, அந்த கொண்டாட்டம் சொல்லி இது விஷால் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாப்புல, அந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்தினதும் இங்க இந்த சமயத்துல பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் தான் பண்ணி கொண்டாட்டத்தை பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதும் யாரு? அதை தடுத்து நிறுத்தி அதோட வெற்றி யாருக்கு இருக்குன்னா சீமானின் தம்பிகளுக்கு தான் இருக்கு. சீமான் வந்து சொல்லையே இதெல்லாம் நீங்க வந்து செய்யணும்பா அப்படின்னு சொல்லையே, எங்களோட பெண்மணிகள் எங்களோட சகோதரிகள் கை குழந்தையோட அங்க வந்து போஸ்ட் ஒட்டிக்கிட்டு அங்க வந்து நின்று இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட சீமான் வந்து சொல்லையே.
எப்பா நீங்க வந்து இது பலம் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லவே இல்லையே. என்ன இதை வந்து பேசணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லவே இல்லையே. ஆனா அதை மீறி நாங்கெல்லாம் நிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இனம் மொழி அப்படின்னு தெரிஞ்சவன், இனப்பற்றுல உள்ளவன், நல்ல வயிற்றுல பிறந்தவன் தான் இப்ப நிக்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த வெந்தய தின்னுட்டு கண்ட பேசிட்டு போற பல பேர் மாதிரி தான் இருந்துட்டு இருக்கணும். உங்கள்கிட்ட தான் அவர் தான் இவர் புஷியானந்த் அன்னைக்கு சொன்னார்லங்க, அதை வச்சு நாங்க வந்து உங்களை வந்து அப்பயே நாங்க கணக்கு எடுத்துட்டோமே. ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், பலூன் எடுத்துட்டு போயிட்டாங்க அண்ணன், என்னோட பலூன் எடுத்துட்டு போயிட்டாங்க. பலூன் தானடா போனா போதுடா வாங்கிக்கலாம்டா அப்படின்னாராம். ஒண்ணு இவன் சொன்னானா, அது சாதாரண பலூன் இல்லைங்க, என் தலைவனோட பலூனு இல்ல, தலைவன் போட்ட பலூனுங்க அப்படின்னு ஒண்ணு. அதுக்கு அவரு சொல்றாரு, அதுக்கு நம்ம வழக்கறிஞர் பாசறை வச்சிருக்கோம்டா, வழக்கறிஞர் பிரிவுலாம் இவ்வளவு பேர் வழக்கறிஞர்கள் இருக்காங்களா, அவங்க பாத்துவாங்கடா. எப்படி இருக்காங்க பாருங்க. தலைவனோட பலூனை, தலைவன் போட்ட பலூனை எடுக்கணும்னு, எந்த பலூனை, அந்த படம் போட்ட இந்த பலூனை எடுக்கணும்னு, அதை மீட்டு வாங்கணும்னு இவங்க நாங்க எங்களோட நாட்டை வந்து காக்கணும்னு நாங்க. அப்ப இந்த குறுக்க மறுக்கெல்லாம் விளையாண்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. விளையாடாம நீங்க பாட்டு ஓரமா போயிடுங்க. அந்த சொல்லுவாங்கல்ல, அப்பா அப்ப அப்ப தொட்டு கும்பிட்டுக்கப்பா புத்தி வரும்னு. அது போல அங்க வந்து சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் இருந்தாங்கன்னா அவங்க எடுக்கிற நிகழ்வை பார்த்துனாச்சும் நீங்க எடுங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியாது உங்களுக்கு. அந்த கொள்கை தலைவரும்பீங்க, அங்க போய் பாத்தீங்கன்னா வந்து இன்னொன்னு வந்து சொல்லவா, இந்த விஜய்னு ஒருத்தவர், உங்களோட தலைவர் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவருக்கு கொள்கை, ஏன் நான் தான் கொள்கை சொல்லணுமா, ஏன் நீங்க யாராவது வந்து கொள்கை சொல்லுங்க. அது போல தலைவரை கொண்டாந்தவங்க நீங்க. தன் கொள்கையை கூட கட்சிக்கு, கட்சி தொண்டர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு, தன்னை பின்பற்றி வரவர்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு தலைவன் உங்களுக்கு ஒருத்தவர் தலைவர். ஆனா சீமான் அப்படி இல்லை, சின்னத்தையே எங்களுக்கு வரைஞ்சு எங்களுக்கு வாங்கி கொடுத்து இதாண்டா நம்ம சின்னம், எனக்கு பிறகு இதாண்டா சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க அண்ணன் சீமான் பிள்ளைகள் நாங்க, அவரோட தம்பிகள் நாங்க. புரிஞ்சுக்கிட்டு மே 18னா எனக்கு மட்டும் இல்லப்பா, எங்களுக்கு மட்டும் இல்லை, அண்ணன் சீமானுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு துக்க நாள். அப்போ தோண்டு விழுந்துடாம இழந்து வரணும், என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அண்ணன் சீமான் பேசுறதை கேளு, பக்கத்துல வந்து பாரு, என்ன நடக்குன்னு பாரு. திரைப்படத்துக்கு போவோம், நானும் வந்து போயிருக்கிறேனே, நான் தான் சொல்றேனே, போயிருக்கிறேனே, தொடர்ந்து போயிருக்கிறேனே. உங்களுக்கு இந்த கடைசி இந்த வந்து லியோ அந்த படத்துக்கு மட்டும் தான் நான் ஃபர்ஸ்ட் நாள் வரல, பாக்கி எல்லா படத்துக்கும் ஃபர்ஸ்ட் நாள் போயிருக்கிறேனே. அதனால நம்ம திரைக்கும் தரைக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சு என்ன தெரியுமா ஆகி போயிடும், இந்த ராஜபக்சிய கூடவே இருந்துகிட்டு நம்ம வந்து போராடி நம்ம வந்து வெற்றி பெற்றலாம், நான்லாம் உங்களுக்கு தமிழர்களுக்கு தான் நான் வந்து துணையா நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமா இருக்குமோ, அதே போல செல்ல நம்ம அண்ணன்களே செய்யறாங்கல்ல. ஆனா அண்ணன்கள் நான் வந்து தவறா சொல்ல, எந்த அண்ணன் சொல்லலாம், நம்ம வேல்முருகன் அண்ணனே எடுத்துக்கங்களேன். இப்போ நாளைக்கு கூட செஞ்சில கூட்டம்னு நினைக்கிறேன், செஞ்சில வந்து மே 18க்கு. அதுக்கு முன்னாடி அவர் எடுத்தாரா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் இல்லை, போன வருஷம் தான் எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த குழு குழுவா அவங்க வந்து சேர்ந்து சில பேரோட நின்றுட்டு இருந்திருக்கிறாரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அப்ப இந்த சமயத்துல இவர் தான் போய் எடுக்கிறாரு என்னடா அப்படின்னு சொன்னா, இவர் எடுக்க கூடாதுன்னு இல்லை. இப்போ தமிழர்கள்னா எல்லாருமே எடுக்கலாம், எல்லாருமே ஒரு இதா இருக்கலாம். ஆனா அண்ணன் சீமான் இப்போ மே 18 நாளைக்கு கொடிசியா மைதானத்துல கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம், அதாவது கூட்டமா மாபெரும் ஒரு தமிழ் இணைச்சு, அதாவது இளைஞர்கள், வெளியில இருந்து வர, வெளிநாட்டுல இருந்து வர அந்த உறவுகள் அனைவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சியான ஒரு கூட்டம் வந்து வைக்கிறோம். அந்த இடத்துல நாங்க பேசுவோம், இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான், ஐயா கருணாநிதி தான். அவர் அந்த சமயத்துல வந்து எங்களுக்கு இதுல என்னென்னலாம் செய்தாரோ அதெல்லாம் வந்து பட்டியலிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாரு, நாங்கெல்லாம் நிற்போம். ஆனா அண்ணன் வேல்முருகன் கூட்டத்துல என்ன பேசுவாரு? இப்ப காங்கிரஸ் அங்கதான் இருக்குது, திமுகவோட கூட்டணியில தான் இருக்குது. இப்ப இவரு போய் வந்து அடுத்த இவரோட வேல்முருகன் கட்சியோட அந்த தொண்டர்கள் அவர் நிக்காத இடத்துல, ஏன்னா அவருக்கு கொடுக்குற ஒத்த சீட்டோ ரெட்ட சீட்டோ அதோட அதுக்கு மேல கிடையாது, ஒத்த சீட்டு தான் தராங்கன்னு வச்சுக்கோங்க. பாக்கி உள்ள இடத்துலலாம் அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்களா இல்லையா? அவங்க இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க திமுகவுக்கும் திமுகவோட கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ அவங்களும் போய் ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு மே 18 இணை எழுச்சி நாள் இல்லை ஏதோ ஒரு பேரை வச்சு போய் நிக்கிறீங்கன்னா இது எப்படி இது? இது எப்படி சொல்றது, ஸ்பைடர்மேன் கூட சொல்லலாம். ஒண்ணு உள்ள போட்டது உள்ள போட்டுட்டு வெளியே போட வேண்டியது வெளியில போடணும் பேண்ட்டை. அதை விட்டுட்டு வந்து இப்படி மாத்தி போடுறோம்னு சொல்லி போட்டோம்னா நல்லா வாங்க இருக்கும். இப்படிதான் இங்க நடக்குது. இங்கே நம்ம ரத்தம்னு சொல்லிட்டு இருக்கிறவரும் இப்படி இருக்கிறாரு. இங்கே என் தம்பின்னு சொல்லி அண்ணன் வந்து யாரை வந்து தூக்கி வந்து கொண்டாடினாரோ, எதுக்காக கொண்டாடணும்? எப்படியாவது வந்து கொஞ்சம் அளவு கத்துக்குவேன். ஏன்னா வரும்போது எல்லாருமே கத்துக்கலாம் வரதில்லை. ஏன்னா அது சில பேர்கள் மட்டும்தான் வந்து அந்த ஒரு அந்த இயற்கை சூழல், அந்த ஒரு புற சூழல் வந்து உண்டு பண்ணும். மிச்சம் எல்லாருக்கும் அங்கே கிடைக்காதுங்கும் போது இப்போ நீங்களாம் வரும்போது இதெல்லாம் கத்துக்கிட்டுனாச்சும் வருவீங்க. வந்து ஒரு களத்துல வந்து நானும் தமிழர்கள் நிற்பீங்க, நல்லா வெல்லுவீங்கன்னு பார்த்தா தமிழர்கள் எவன்லாம் எழுறானோ அவனை பிடிச்சி வீழ்த்துறதுக்கு உண்டான அந்த ஒரு கூட்டமும் விசில் அடிச்சாங்க கொஞ்சம் கூட்டமா பக்கத்துல நின்றுட்டு தான் நம்ம என்ன செய்யறது? இதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். எல்லாருமே வந்து வந்துருங்க. மே 18 நாளைக்கு தான், ரொம்ப நாள் இல்லை, எல்லாருமே வந்துருங்க. கோயம்புத்தூர்ல கொடிசியா மைதானத்துல நம்ம எல்லாம் கூடி வந்து உறுதிமொழி ஏற்போம். நம்ம மாவீரர்கள் மூச்சு காற்று எப்போதும் நம்மளை வழி நடத்தும். நன்றி, வணக்கம்.